ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். சௌக்கியமாக இருக்கிறீங்களா? எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி கிறிஸ்மஸ். மன மகிழ்ச்சியாக இருங்க. இயேசு நமக்காக பிறந்திருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. சந்தோஷமாக இருக்கு. கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில அவர் எதற்காக பிறந்தாரோ அதை நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்றி முடிப்பார். பயப்படாதீங்க. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைக்கு நீங்களும் நானும் சந்தித்துக் கொள்ளும்படியாக கிருபை செய்திருக்கிற அந்த தேவனுக்கு, இயேசு கிறிஸ்துக்கு நன்றி செலுத்துங்க. நானும் நன்றி செலுத்துறேன், நீங்களும் நன்றி செலுத்துங்க. ஹல்லேலூயா. சரி, சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி ஏழாவது சங்கீதம் ஏழாவது வசனம். கர்த்தாவே, நான் கூப்பிடுகிற சத்தத்தை நீர் கேட்டு எனக்கு இறங்கி எனக்கு உத்தரவு அருள் செய்யும். கர்த்தாவே, நான் கூப்பிடுகிற சத்தத்தை கேட்டு எனக்காக இறங்கி எனக்கு உத்தரவு செய்யும் என்று சொல்லி தாவீது சொல்லுகிறதை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, தாவீதுடைய வாழ்க்கையிலே எப்பொழுதெல்லாம் கூப்பிடுகிறானோ அப்பொழுதெல்லாம் தேவன் பதில் கொடுக்கிறவராகவே தான் இருக்கிறார். சில நேரங்களிலே மறந்து இருக்கிறது போல இருக்கிறோம், தூரமாக இருக்கிறது போல இருக்கலாம், பல விதத்திலே அவர் இல்லாதது போல கூட இருக்கலாம். அதையும் தாவீது சொல்லிவிடுகிறார். ஆனாலும் கர்த்தர் இன்றைக்கு நீ கூப்பிடுகிற சத்தத்திற்கு உடனே இறங்கி உனக்கு பதில் கொடுக்க இயேசு போதுமானவராய் இருக்கிறார். இந்த சத்தமானது என் அன்பு தெய்வ பிள்ளையே, நீ கூப்பிடுகிற விதமானது எப்படிப்பட்டதா இருக்கிறது என்பதை நீ சற்று அறிந்து கொள்ள வேண்டும். ஆகார பாருங்க வனாந்தரத்தில், அன்னால பாருங்க தேவாலயத்தில். என் அன்பு தெய்வ பிள்ளையே, பல தேவனுடைய பக்தர்களை தாசர்களை பார்க்க முடிகிறது. நாம் கூப்பிடுகிற விதம் எப்படியா இருக்கிறது? எங்கிருந்து கூப்பிட்டாலும் ஆண்டவர் பதில் கொடுப்பார், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனாலும் என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாக இன்றைக்கு ஆண்டவர் உன்கிட்ட சொல்ற காரியம் என்னன்னா, தேவனை சார்ந்து தேவனிடத்திலே போவதற்கு எந்த தடையும் இல்லாதபடிக்கு நம்ம அழைப்போமானால் கர்த்தர் நம்முடைய ஜெபத்துக்கு பதில் கொடுப்பார். தடை ஏதாவது இருக்குதா? இருதயத்தை ஆராய்ந்து பாரும் என்று சொல்லி தாவீது சொல்றார். உங்களுக்கு எனக்கு ஏதாவது பிரிவினை, பிளவு, தடைகள் இருக்குமானால் அதை ஆராய்ந்து என்னிடம் சொல்லும், அதை அதை எடுத்து போடும்ங்கிறார். அப்ப தடைகள் நமக்குள்ளாக இருக்கக்கூடாது. தேவனை அதாவது அதாவது தேவனை போய் சேரக்கூடாதபடிக்கு தடைகள் இருக்குமானால் அந்த தடைகளிலிருந்து வெளியே வந்துடணும், அதை விட்டுறணும், அது பொல்லாத வழியை விட்டுறணும். சுத்திகரிப்பு நாட்களுக்குள்ளாக கடந்து வந்து கொண்டிருக்கிறோம். நீ கூப்பிடுகிற சத்தத்திற்கு புது வருஷத்துல இன்றைக்கே உனக்கு பதில் கொடுப்பார். ஹல்லேலூயா. கர்த்தர் பெரியவர். பிரியமானவர்களே, தேவ சமூகத்துக்குள்ளாக மீண்டும் உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். நாம் செபிக்கலாம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்தவைகள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்தி நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, அப்பா, நீ எங்களோடு கூட பேசியிருக்கிறீர், அதற்காக ஸ்தோத்திரம். உமக்கும் எனக்கும் எங்களுக்கும் ஏதாவது நாங்கள் கூப்பிடுகிற சத்தத்திற்கு பதில் வரக்கூடாதபடி தடைகள் இருக்குமானால், எங்களுடைய பாவங்கள் மீறுதல்கள் இருக்குமானால் அதை ஒரு விசை மன்னிப்பீராக. அவைகளிலிருந்து எங்களை விடுதலையாக்கும். நாங்கள் விடுதலையாக்குறோம். அவைகளிலே நாங்கள் கால் வைக்காதபடி எங்களை காத்துக்கொள்ளும். ஆண்டவரே, எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். பதில் தாரும். நீர் பதில் கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசு சுவாமி, இந்த நாளிலே பிறந்தநாள் திருமணத்தை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நேற்று தினத்திலும் கூட ஆண்டவரே மகன் ஜான் ஐசக்னுடைய ஆண்டவரே பிறந்த நாளை கொண்டாடும்படியாக கர்த்தர் கிருபை செய்தீர். கிருபை செய்த தேவனுக்கு நன்றி செலுத்துகிற மகனுடைய வாழ்நாளை கர்த்தர் ஆண்டவரே நீங்க கூட்டி கொடுத்ததற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலே கூட அருமையான பேத்தி கேத்ரின் ஜோஸ்லின் ஆக்காக நாங்கள் செபிக்கிறோம். இந்த மூன்றாவது நாள், இந்த மூன்றாவது வருஷம் பிறந்த நாளுக்காக நாங்கள் செபிக்கிறோம். மகளை கர்த்தர் ஆண்டவரே கேத்ரினை பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் செபிக்கிறேன். மகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இப்படியா யாரெல்லாம் பிறந்த நாள் திருமணத்தை கொண்டாடுகிற ஒவ்வொருவரையும் நீங்க ஆசீர்வதித்து நடத்துவீராக. நீர் அப்படி நடத்துவதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபை சபை மக்களுக்காக, சபை ஊழியர்களுக்காக ஜெபிக்கிறேன். சகல ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். கர்த்தருடைய தாசர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் கூப்பிடுகிற சத்தத்துக்கு பதில் தாரும். பதில் கொடுத்ததற்காக நன்றி செலுத்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன்னு சொன்னால பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.